இதுவும் கடந்து போகும். நான் உங்கள் கேவி ஈஸ்வரி. திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயில். திருவானைக்காவல் அல்லது திரு ஆனைக்கா எனப்படும் திருவானைக்கோவில் திருச்சி மாநகரில் அமைந்துள்ள காவேரி ஆற்றின் ஆற்றங்கரையில் அமைந்திருக்கும் மாபெரும் சிவன் கோவில் நகரமாகும். இதனை திருவானைக்காவல் என்றும் அழைப்பர். சிலர் திருவானைக்கா என்றும் அழைக்கின்றனர். அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், அருணகிரிநாதர், தாயுமானவர், ஐயடிகள், காடவர்கோன் ஆகியோரால் பாடல் பெற்றதால் இதை பாடல் பெற்ற தலம் என்பர். இச்சிவாலயம் சிவனின் பஞ்சபூத தலங்களில் ஒன்றான நீருக்கு உரியது. தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழ நாடு காவிரி வடகரை தலங்களில் அமைந்துள்ள அறுபதாவது சிவன் தலமாகும். கோவிலின் தல வரலாறு. புராண காலத்தில் வெண்ணாவல் மரங்கள் நிறைந்த காடாக இத்தலம் இருந்தது. அங்கே ஒரு வெண்ணாவல் மரத்தடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. சிவகணங்களில் இருவர் தாங்கள் பெற்ற சாபம் காரணமாக இக்காட்டில் ஒரு யானையாகவும் சிலந்தியாகவும் பிறந்தனர். சிவலிங்கம் கூரை இல்லாமல் வெயில் மழையில் கிடந்தது. சிலந்தி சிவலிங்கத்தின் மேல் வலை பின்னி வெயில் மழை மற்றும் மரத்தின் சருகுகள் லிங்கத்தின் மேல் விழாமல் காத்தது. யானை காவிரியில் இருந்து தன் துதிக்கை மூலம் நீரும் பூவும் கொண்டு வந்து வழிபட்டது. யானை சிலந்தி பின்னிய வலையை தேவையற்றதாக கருதி அதை அழித்துவிட்டு செல்லும். சிலந்தி மறுபடியும் வலை பின்னி தன் வழிபாட்டை தொடரும். தினம்தோறும் இது தொடர யானையை தண்டிக்க எண்ணிய சிலந்தி யானையின் துதிக்கையில் புக யானையும் சிலந்தியும் போராட கடைசியில் இரண்டும் மடிந்தன. இவைகளின் சிவபக்திக்கு மெச்சி சிவபெருமான் யானையை சிவகணங்களுக்கு தலைவனாக ஆக்கினார். சிலந்தி மறுபிறவியில் கோச்செங்கட் சோழன் என்ற அரசனாக பிறந்தது. பூர்வ ஜென்ம வாசனையால் கோச்செங்கட் சோழன் யானை ஏற முடியாதபடி குறுகலான படிகளை கொண்ட கட்டுமலை மீது சிவலிங்கம் ஸ்தாபித்து எழுபது கோவில்கள் கட்டினான். அவை யாவும் மாட கோவில்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கோச்செங்கட் சோழன் கட்டிய முதல் மாடக்கோவில் திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் ஆலயமாகும். திருநீறு தங்கமான எம்பிரானின் திருவிளையாடல். இத்தலத்தின் நான்காவது திருச்சுற்று மதிலை கட்டும்போது இறைவனே நேரில் ஒரு சித்தரை போல் வந்து மதில் சுவர் எழுப்பிய பணியாளர்களுக்கு திருநீற்றை கூலியாக கொடுத்ததாக வரலாறு தல வரலாறு கூறுகிறது. பணியாளர்களின் உழைப்புக்கேற்ப திருநீறு தங்கமாக மாறியதாகவும் தல வரலாறு கூறுகிறது. இதனால் இம்மதிலை திருநீற்றான் மதில் என்று அழைக்கின்றார்கள்.
இத்தலத்தின் சிறப்புகள்: பஞ்சபூத தலம், நீர்த்தலம். திருவானைக்கா பஞ்சபூத தலங்களில் ஒன்றான அப்பு தலமாகும். வடமொழியில் அப்பு என்பதன் பொருள் நீர். மூலவரான ஜம்புகேஸ்வரரின் லிங்கம் இருக்குமிடம் தரை மட்டத்திற்கு கீழே இருப்பதால் எப்போதும் தண்ணீர் கசிவு இருந்து கொண்டே இருக்கும். காவிரியின் நீர் மட்டமும் லிங்கம் இருக்கும் இடத்தின் நீர் மட்டமும் ஒன்று என கூறப்படுகிறது. முற்றிய கோடையில் காவிரி வறண்டிருக்கும் நேரங்களிலும் இந்நீர் கசிவு வற்றுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் ஆலயம் ஒரு மிகப்பெரிய கோவில். சுமார் பதினெட்டு ஏக்கர் நிலப்பரப்பில் நீண்ட உயரமான மதில்களும் நான்கு திசைகளிலும் கோபுரங்களும் ஐந்து பிரகாரங்களும் உடையது. அம்மன் அகிலாண்ட ஈஸ்வரியின் சந்நிதி நான்காம் பிரகாரத்தில் உள்ளது. தனிச்சன்னதியில் கிழக்கு நோக்கியவாறு அகிலாண்ட ஈஸ்வரி என்னும் அகிலம் ஆண்ட நாயகி காட்சி தருகிறாள். மூலவர் ஜம்புகேஸ்வரர் ஐந்தாம் உள் பிரகாரத்தில் சுயம்புவான அப்புலிங்கமாக எழுந்தருளியுள்ளார். அகிலாண்ட ஈஸ்வரியின் ஆட்சித்தலம். திருவானைக்கா அன்னை அகிலாண்ட ஈஸ்வரியின் ஆட்சித்தலம். அகிலாண்ட ஈஸ்வரி அம்மையின் காதுகளில் இருக்கும் காதணிகள் பெரிதாக பக்தர்களின் பார்வைக்கு மிக நன்றாக பளிச்சென்று தெரியும். இந்த காதணிகளை தாடகங்கள் என்று அழைப்பார்கள். அம்பாள் முன்னொரு காலத்தில் மிக உக்கிரமான உருவத்துடன் கொடூரமாக இருந்ததாகவும் பக்தர்கள் வழிபாடு செய்ய மிகவும் அச்சமுற்றதாகவும் இருக்க ஸ்ரீ ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கர ரூபமான இக்காதணிகளை பிரதிஷ்டை செய்து அம்பாளின் உக்கரத்தை தணித்தார் என்று தல வரலாறு கூறுகிறது. அன்னையின் உக்கரத்தை தணிப்பதற்காக முன்புறம் விநாயகரையும் பின்புறம் முருகனையும் பிரதிஷ்டை செய்துள்ளனர். அதிகாலையில் கோபூஜையும் உச்சிக்காலத்தில் சுவாமிக்கு தினமும் அன்னாபிஷேகமும் நடைபெறுகிறது. உச்சிக்கால பூஜையின் போது சிவாச்சாரியார் அன்னை அகிலாண்ட ஈஸ்வரி போல பெண் வேடமிட்டு கிரீடம் அணிந்து கொண்டு மேல வாத்தியங்களோடு யானை முன்னே செல்ல சுவாமி சன்னதிக்கு வந்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்வது இத்தலத்தின் தனிச்சிறப்பு ஆகும். அம்பிகை வழிபட்ட லிங்கம். இங்கு இருக்கும் ஜம்புலிங்கம் அன்னையால் செய்யப்பட்டது. ஒரு முறை பூமிக்கு வந்த அம்பிகை சிவனை வழிபட சித்தம் கொண்டார். அழகிய காவிரியில் சிறிது நீர் எடுத்து லிங்கம் வடித்தார். அம்பிகையின் திருக்கரங்களில் இருந்த நீர் லிங்கமாக மாறியது. அம்பிகை அந்த லிங்கத்தை வழிபட்டு ஆனந்தம் அடைந்தார். நீரால் செய்யப்பட்டதால் லிங்கம் ஜம்புகேஸ்வரர் என வழங்கப்படுகிறது. குபேர லிங்கம். மற்றொரு சன்னதியில் குபேர லிங்கம் உள்ளது. மிக பெரிய வடிவாகவும் பல முக ருத்ராட்சம் தாங்கியும் உள்ளது.
இந்த குபேர லிங்கத்தை குபேரன் வழிபட்டதால் தான் சிவன் அருள் பெற்று செல்வந்தன் ஆனார் என்ற வரலாறு எல்லோருக்கும் தெரிந்ததே. இப்போது மக்கள் அதிகம் வழிபாடு செய்யும் இடங்களில் ஒன்றாக குபேரலிங்க சன்னதி ஆகி போனது. சிற்பங்கள் பல அரிய சிற்பங்களும் இத்தலத்தில் காண கிடைக்கின்றன. அதில் முக்கியமானது மூன்று கால் முனிவர் சிலை. சிவலிங்க சன்னதிக்கு இடப்புறம் அமைந்துள்ள வெளிப்பிரகார தூண்களில் இந்த சிற்பம் காண கிடைக்கின்றது. அது மட்டுமன்றி ஏகநாதர் திருவுருவம் அன்னையின் சன்னதிக்கு வெளியே உள்ள தூணில் காண கிடைக்கிறது. ஏகநாதர் என்பது மும்மூர்த்திகளும் சமமானவர் என்றும் எல்லோரும் ஒருவரே என்ற மாபெரும் தத்துவத்தை விளக்கவும் வல்லது. அது மட்டுமன்றி நான்கு கால் தூணில் உள்ள மங்கைகள் எல்லோர் மனதையும் கவர்கின்றார்கள். அவர்களின் கூந்தல் அலங்காரம் பிரமிக்க வைப்பதாக உள்ளது. அதிலும் ஒரு சிறு குழந்தையை ஏந்தி கொண்டு இருக்கும் பெண் மிக தத்ரூபமாக செதுக்கப்பட்டுள்ளாள். இந்த கோவில் வரலாற்று சிறப்புகள். கல்வெட்டுகள். முதலில் கோவிலை கட்டியவர்கள் தேவேந்திர குல வேளாளர் என்கின்ற பாண்டிய மன்னர்கள். பல்வேறு சோழ மன்னர்கள் இக்கோயிலுக்கு பல கொடைகளை வழங்கியுள்ளனர். இதை இதுவரை இங்கு கிடைத்துள்ள நூற்றி ஐம்பத்தி ஆறு கல்வெட்டுகள் மூலம் அறியலாம். இவற்றுள் பராந்தக சோழன் பற்றிய கல்வெட்டுகளை மிக தொன்மையானவை. அரசர் சான்றோர் திருத்தொண்டு. இத்தல பெருமை அறிந்து தமிழ்நாட்டை சார்ந்த சோழ தேவேந்திர பாண்டியர்கள், முத்தரையர் மட்டுமின்றி போச்சல பேரரசர்கள், விஜயநகர அரசர்கள், மதுரை நாயக்கர்கள் போன்றோரும் ஆற்றிய திருப்பணிகளை சுமார் நூற்று ஐம்பத்தி நான்கு கல்வெட்டுகள் அறிவிக்கின்றன. திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவிலில் ஜேஷ்டாதேவி சன்னதி உள்ளது. இங்குதான் சனி பகவான் சரணடைந்து உயிர் பிழைத்ததாக கூறப்படுகிறது. இது ஒரு குறிப்பிடத்தக்க சனீஸ்வரர் பரிகார ஸ்தலமாகும். குறிப்பாக ஏழரை சனி காலத்தில் மக்கள் இங்கு வந்து வழிபடுகின்றனர். புராணங்களின்படி சனி பகவான் இங்கு வந்து ஜேஷ்டாதேவியின் அருளை பெற்று உயிர் பிழைத்ததாக கூறப்படுகிறது. இந்த தலமானது ஏழரை சனியின் பரிகார ஸ்தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஏழரை சனி போன்ற தோஷங்கள் உள்ளவர்கள் இந்த சன்னதியில் வழிபடுவது நல்லது என்று கூறப்படுகிறது. சனிக்கிழமைகளில் இரும்பு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. தினமும் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பது அதை விட நல்லது, நல்ல பலனை தரும்.